en mann en makkal அப்படின்னு ஒரு பாட யாத்திரை நடத்திட்டு இருக்காரு நம்ம annamalai. தெரிஞ்ச விஷயம் தானே?
ஆமாயா, அதனால தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மண்ணையும், அதாவது இள நிலத்தை என்னோட நிலம் நினைச்சு சங்கிங்க அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா?
ஏய், என்னையா சொல்ற?
அப்புறம் 10 விஷயம் தெரியாதா உனக்கு? இந்த சேலம் பக்கத்துல ஆத்தூர் இருக்கியா, ஆத்துல ரெண்டு விவசாயிகளுடைய நிலத்தை இருக்கு பத்தியா, நிலத்தை புடுங்கிறதுக்கு ஒரு பாஜக பிரமுகர், அந்த மாவட்ட செயலாளர் வந்து பெரிய அட்டூழியம் பண்ணியிருக்காரு.
ஓ, அந்த குணசேகரன் ஒருத்தர், அந்த காட்டுக்கு பக்கத்து காடு, இவருக்கும் அது தேவை இல்லைன்னு என்னது இடில இருந்து சம்மன் அனுப்பிட்டாங்களா?
அவரேதான் ஐயா. ஈடில இருந்து உடனே சம்மனு. அதாவது இப்ப ஒரு மாவட்ட செயலாளருக்கு ஈடி வரைக்கும் இன்ஃபுளுன்ஸ் இருக்கியா பாஜகல?
இல்ல இல்ல, மாவட்ட செயலாளருக்கு annamalai வர லிங்க் இருக்கும், annamalaiக்கு அங்க இருந்து இடி வரைக்கும் லிங்க் இருக்கும்.
ஓ,
ஏன்னா அவர் தான் நிறைய இடத்துல சொன்னாரு, கூட்டணி உடச்ச போய் சொன்னாரு, இந்த அதிமுக கூட எல்லாத்துக்கும் கூட்டணி அவசியம் தான், அமலாக்கத்துறை இருக்கு, சிபிஐ இருக்குது, எப்படி பகிங்கரமா மிரட்டினாரு பாத்தீங்கல்ல. அப்போ இந்த மாவட்ட செயலாளர் இருக்கும், அப்போ எவ்வளவு தெம்பு இருக்கும். அது வேற இவர் சொல்லிட்டாரு, என் மண் என் மக்கள், அதாவது என் கட்சி என் மண், மொத்த தமிழ்நாடு எங்களுக்கு தான், பட்டா போட்டு எழுதி கொடுக்காத குறைதான்.
மக்கள் மக்கள் ஏன் அது கூட பரவாயில்லையா, அதுவும் சாதி பேரை போட்டு சம்மன் அனுப்பி இருக்கிறாங்க அந்த ஏழை விவசாயிகளுக்கு.
என்ன இந்து பல்லன் அப்படிதானே?
ஏன் என்னையா பேரை சொல்ற, அந்த பேரை சொன்னா தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய கலவரம் வெடிக்கும் தெரியுமா?
ஆமா.
john pandian கேட்டாருன்னா அவ்வளவுதான், கொந்தளிச்சிருப்பாரு.
ஏ, ஜான் பாண்டியன் அங்கதான் காலில் விழுந்து கிடக்காப்புல, சும்மா அறியா. அந்த ஜான் பாண்டியன்லாம் வேற புரியுமா?
இப்ப நம்ம கிருஷ்ணசாமி
கிருஷ்ணசாமியா அந்த ஆளு மாதிரி அரசியல் பண்ண முடியாதியா. இப்படி ஒரு குத்து குத்துவார், அந்த பக்கம் ஒரு குத்து குத்துவார், நேர்மையா இருக்கிற மாதிரி காட்டிப்பாரு. ஆனா நான் நேர்மையா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாதான் கொஞ்சம் டிமாண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவர் தெளிவா இருப்பார்.
ஏன் அவங்கதான் பல்லர்னே சொல்லக்கூடாது, எங்களை devendra kula vellalarனு சொல்லணும்ப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க, கட்சிக்காரனே பண்ணி கொடுத்துருவாங்க. பிஜேபி தான் பண்ணி கொடுத்துன்னு நினைக்கிறேன். எதுக்கு அப்படின்னா பேர் மாறினா ஒரு மாற போறது இல்லை.
ஓ, எனக்கு தெரிஞ்ச பேக்கரி டீலிங் மாதிரி devendra kula vellalar நீ வச்சுக்க, உன் நிலத்தை நான் வச்சுக்கிறேன்.
அதனால அவங்க என்ன செய்வான், இந்தா வச்சுக்கோ அப்படின்றான். ஏன் வச்சுக்கிறேன், அதான் இந்த டீலிங் தான்.
ஓ, இந்த டீலிங் பிடிச்சிருக்கு பாஜகவுக்கும் நம்ம கிருஷ்ணசாமிக்கெல்லாம்.
ஆனா devendra kula vellalar மக்கள்லாம் அப்படி ஒன்றும் கேனத்தனமெல்லாம் ஒன்றும் கொடுக்க போறது இல்லை. அதனாலதான் அவங்க உடனே கேஸ போட்டாங்க.
ஓ
அதனாலதான் இப்ப ஏத்து நின்று சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. சரிதானே?
சரிதான்.
மக்கள் வந்து தெளிவா தான் இருக்காங்க. இந்த மக்கள் மேல தலைவர்னு சொல்லிட்டு திரும்ப பாருங்க, Krishnasamy, John Pandian, etcetera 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 தான் நான் சொன்னேன்.
சாமி John Pandian,
எதுக்கு அது மீனிங் எதை எடுத்துறாங்க, எட்செட்ரா.
நம்ம செந்தில் மல்லரு.
இவங்க ஆமா, இவங்க எல்லாம் எட்செட்ரா சரிங்களா, எட்செட்ரா இல்ல எட்செட்ரா. இவங்க தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மக்களுக்கு நான் உழைக்கிறாங்க மாதிரி காட்டிக்கிட்டு அங்க போய் மண்டி போட்டு கிடக்குறது.
annamalai இதுக்காக ஒரு பிரஸ் மீட் கொடுத்து விளக்கமே கொடுத்திருக்காரு தெரியுமில?
ஏது இந்த அந்த பிரஸ் மீட் இப்படி தானே? ஏ நான் சரியா தானே பேசுறேன், ஏ நான் சரியா தானே பேசுறேன், அந்த பிரஸ் மீட் தானே நான் பார்த்தேன், நல்லா சிரிச்சேன்.
இல்லையா திரும்ப திரும்ப பேசுறங்கிற மாதிரி அவருக்கு வந்து தெரியல, அவருக்கு வந்து மாவட்ட செயலாளரையும் தெரியாது, மாவட்ட நிர்வாகிகளும் தெரியாது.
ஆமா, அந்த பேட்டியில அப்படித்தானே சொல்லியிருந்தாரு, மாவட்ட செயலாளர் எனக்கு தெரியாது, ஆனா அவர் நல்லவர் அப்படிதானே?
அதனால தெரியாது. நீ அக்கா குழப்புற.
ஆமா, அவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. எப்படின்னா மாவட்ட செயலாளர் ரொம்ப நல்லவருங்க, ஆனா அவர் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, நான் அவர் கூட படுத்ததே இல்லை.
பார்த்தது
சே, எனக்கு வேற இந்த கமலாலயம் ஆடியோ வீடியோ கட்சினாலே இந்த மாதிரி வார்த்தையா வருது. மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க நேயர்களே.
அது கூட பரவாயில்லையா.
எது படுத்தது பரவாயில்லைங்கிறீங்களா?
ஏன் விஷயத்துக்குள்ள வருவாங்கிற, சேலம் மாவட்டத்துல வர 12 மாவட்ட செயலாளர் இருக்காங்களாம்.
சரி, விஷயத்துக்கு வாங்க.
அதுல ஒருத்தர் தான் குணசேகரன்.
ஆமா,
அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க 750 மாவட்ட செயலாளர் இருக்காங்களாம் பாஜக கட்சிக்குள்ள.
ஏய் என்ன அது அநியாயம் இருக்கு. 790 பேர் கட்சிக்கே கிடையாதடா, இருக்க வாய்ப்பே இல்லையே.
எனக்குமே வந்து அதிர்ச்சியா தான் இருந்தது. ஆனா இருக்குன்றாரு.
ஏய் 230 நாள்ல தொகுதியில அவங்க நிப்பாட்டவே முடியாதுடா, அது கட்சியே கிடையாதே. அது ஒரு சீமான் கட்சி மாதிரி ஒரு வாட்ஸ்அப்ல வளர்ற கட்சியாச்சே.
750 பேர் இருக்கிறதுனாலதான் அவருக்கு அந்த மாவட்ட செயலாளர் யாருன்னே தெரியல, பார்த்தது இல்லைங்கிறாரு. அதை யோசிச்சு பார்த்திருக்கியா? ஒரு மாவட்ட தலைவருக்கு, அதாவது மாவட்ட தலைவருக்கு, ஒரு மாநில தலைவருக்கு மாவட்ட செயலாளரே யாருன்னு தெரியல.
அது வேற ஒண்ணும் இல்லை, அவருக்கு தெரியும். தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டா நாளைக்கு முன்ன பின்ன ஏதாவது ஆதாரத்தோட சிக்கினா நம்ம மாட்டிக்கிடுவாங்க. கேட்டு இப்பவே எனக்கு அந்த ஆளை தெரியாது, ஆனா நல்லவர் வல்லவர்னு அப்படி இப்பவே நூல் போட்டு வைக்கிறது, அவ்வளவுதான்.
ஏன் அவரே சொல்றாரு பாருங்க, நாளைக்கு நீ பேசுனீங்க பத்தி அந்த மாதிரிதான் அண்ணாமலைக்கு அந்த மாவட்ட செயலாளர் லிங்க் இருக்குப்பா, அந்த நிலத்தை ஆட்டையை போட்டுதான் பாருங்க ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாம் பண்ண போறாருன்னு பேசுவாங்க அப்படின்னு போறதுக்கு உண்மையவே சொல்லிட்டு போனாரு நம்ம தலைவர்.
அதான் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிறாரு. அதாவது இந்த மாதிரிலாம் வரும், அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ ஒருத்தன் சிலவன் பொண்டாட்டி ஏமாத்துவான். அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், ஏடி எனக்கும் அந்த பிள்ளைக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க, நம்பிடாத அப்படின்னு முன்னாடியே உஷாரா சொல்லி வச்சிருவான்.
என்ன சொல்லுவான்?
அப்ப இந்த பிள்ளைகிட்ட போய் யாராவது சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பிள்ளை என்ன தெரியுமா சொல்லும், என் புருஷனே சொல்லியிருக்காரு போயா. இதுதான் annamalai ரொம்ப தெளிவான ஆளு, அண்ணி உஷாரா இருந்துக்காங்க.
அது கூட பரவாயில்லையா, வழக்கமா பாரு பாஜக ஆட்கள் நம்ம கிண்டல் அடிப்போம்.
ம் ஆமா,
பாஜக மாவட்ட செயலாளரே நம்ம annamalai அந்த பிரஸ் மீட்ல வேற ஒரு கிண்டல் அடிச்சாரியா? என்ன கிண்டல் அடிச்சாரு?
என்னது? ஆ
இப்ப இடி அது இதுன்னு சொல்றீங்க, ஏதோ ஈடிக்கு அந்த மாவட்ட செயலர் லிங்க் இருக்கலாம் பேசுறீங்க.
ஆ
பாவே அந்த மாவட்ட செயலாளர் எத்தனை படிச்சிருக்காரு? 10வது வரைக்கும் படிச்சிருக்காராம். பாவங்க 10வது வரைக்கும் படிச்சிருக்காருங்க, இருக்காருங்க.
10வது படிச்சிருக்கான். 10வது படிச்சவன் பிஜேபியில் இருக்கானா? அது சரி, ஐபிஎஸ் படிச்சு இருக்கும்போது இருக்கலாம். ஓகே.
அவரு அதை விட ஹைலைட் பாருங்க, 10வது வரைக்கும் தாங்க படிச்சிருக்காரு.
ம்
அவருக்கு ஈடிக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாதுங்க. பாவங்க அவரு, அவருக்குமே எப்படிங்க இடி டிபார்ட்மெண்ட் எல்லாம் தெரியுங்கிறாரு
அதெல்லாம் எது ஏங்க பிஜேபியில சேர்றதுக்கு எதுக்குங்க ஸ்பெல்லிங் தெரியணும்? ஃப்ராட் பண்ண தெரிஞ்சா போதும். ஃப்ராட் பண்ண தெரிஞ்சிருக்கும், சேர்த்துக்கிப்பாங்க. இதுல என்ன அவங்க இன்விடேஷனுக்கு கார்டு அடிச்சிருக்காங்க, என்ன நினைச்சாங்க?
அப்படிங்கிறியா? அதுல டீயை மட்டும் வரலையா? டீ வரல அது மாதிரி இன்வியன்னு என்னென்னமோ போட்டு அடிச்சிருக்காங்க.
தம்பி டீ இன்னும் வரல, அவ்வளவுதான். மோடி டீ வித்துட்டாரு, என்னமோ போட்டிருக்கானுங்க. அதை நீ இன்விடேஷன் நம்பணும், நம்பிதான் ஆகணும். அதுக்கு முட்டும் கொடுப்பாங்க. இதுதான் பிஜேபியோட நிலைமை. கல்வி அறிவுங்கிறது கிடையாது, சரியா?
கிடையாது
அப்புறமா நேர்மைங்கிறது கிடையாது, சரியா? அப்புறமா வாயில வந்து என்ன சொல்றது, பொய்யோ தவிர வேற எதுவும் கிடையாது. இது மேல இருந்து மோடிட்ட இருந்து நம்ம annamalai ஏன் அந்த மாவட்ட செயலாளர் வரைக்கும் கூட இருக்கும். அதுதான் பிஜேபியோட குவாலிட்டி, அவ்வளவுதான். இதுக்கு மேல நீ வேற எதுவும் எதிர்பார்க்காத, அது ரொம்ப தப்பு. அது உன் மேலதான் தப்பு.
தப்பா? சரி, ரைட் ரைட் ரைட். அந்த அந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா வச்சுக்கவேன், annamalai சரி மாவட்ட செயலாளருக்கு முட்டு கொடுத்தாரு, ஈடிக்கு முட்டு கொடுத்தாலும் தாண்டி கடைசி ஒரு ஹைலைட்டான விஷயம் பேசினார்.
ஆ ம் ம்
அவர் வந்து யாரு, முன்னாள் ஐபிஎஸ் இல்ல, ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரதுனால எஃப்ஐஆர் ரிலேட்டடா போலீஸ் ரிலேட்டடா நிறைய விஷயம் பேசினாரியா.
ஆமா. ம்
அது குறிப்பா பாரு,
ஓ ஆமா ஆமா. எத்தனை 2 லட்சம் கேஸ் போட்டார்ல?
ஆமா 2 லட்சம் கேஸ் போட்டிருக்காரு.
ம் ம் ம்.
நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா வச்சுக்க, எல்பிஜி கேஸ் தான் போட்டிருக்காரு நினைச்சு கிண்டல் பண்ணுவாங்க, அவ்வளவுதான் போட முடியும்.
எனக்கு என்னமோ அவர் போட்ட போடல 2 லட்சம் கேஸ் 4 லட்சம் கேஸ் குட்டி போட்டுக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளவு போட்டுருப்பாரு போல.
அவர் சொல்றாரு பாரு, என்னையா அது சாதி பேர்லாம் போட்டு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புறாங்களேப்பா, அது என்ன காரணம்னு கேட்டா, எங்க தமிழ்நாட்டு எஃப்ஐஆர் எடுத்து பாருங்க, ஒருத்தர் பேர் இருக்கும், பேருக்கு எடுத்தனாக்க அட்ரஸ் இருக்கும், அட்ரஸ் எடுத்தா தொழில் செய்யறான்னு இருக்கும், வேலை இருக்கும், நாலா ஜாதிங்கிற காலம் இருக்குங்க, என்ன ஜாதி லிஸ்ட் இருக்கும், அதை பார்த்துதான் என் அமலாக்கத்துறை இந்த மாதிரிலாம் போட்டு அனுப்பியிருக்குன்னு விளக்கம் கொடுக்குறாருங்க அவரு.
ஆ. ம். ம். தமிழ்நாடு எஃப்ஐஆர்ல அந்த மாதிரி ஒரு காலமே கிடையாது. அதாவது ஜாதி பேரை போட்டு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, அது தேவையில்லை, கேட்க மாட்டாங்களே.
அப்படியா?
குற்றவாளி குற்றவாளி அவ்வளவுதான். யாரோ யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க, அங்க வந்து ஜாதிலாம் இன்ஃபுளுன்ஸ் ஆகாத. அதுல வந்து இப்போ வன்கொடுமை சட்டம் இருக்குல்ல, ஜாதி ரீதியா நீங்க ஒருத்தரை திட்டுறீங்க அப்படின்னு ஒரு தாழ்த்தப்பட்டவரையோ இல்லை ஒடுக்கப்பட்டவரையோ நீங்க திட்டும் போது அதுக்கு இருக்குது.
ஆமா. ம்.
ஏன்னா அது ஜாதி ரீதியான பிரச்சனை, அதனால அதுல வந்து ஜாதிங்கிற அட்டவணை வரும். இதுல கிடையவே கிடையாது. தலை வழக்கம் போல வாயில வந்து அதை அடிச்சு விட்டுருவோம்.
அப்படியாயா? அப்ப இந்த விவசாயி மேல ஏதோ அந்த காட்டெருமை ஏதோ கொன்னுட்டாருங்கிற மாதிரி வனத்துறையில ஒரு கேஸ் இருக்கா, அந்த கேஸை வச்சுதான் அந்த கேஸ் எல்லாம் போட்டிருக்கேன்னு நம்ம annamalai சொல்றாரு.
ஓகே, அந்த கேஸ் தான் முடிஞ்சு போச்சே.
அப்ப அந்த முடிஞ்சு போச்சு. ஓ, முடிஞ்சு போச்சா?
ஆமா, அது முடிஞ்சு போச்சுங்க. அதெல்லாம் முடிஞ்சு எப்போ முடிஞ்சு போச்சு.
சரி, கேஸ் முடிஞ்சு போச்சு. அந்த முடிஞ்சு போன கேஸ் எல்லாம் சாதி பேரும் கிடையாதுன்னா எப்படிதான் இப்ப இந்து பள்ளர்னு போட்டிருப்பாங்க? யார் சொல்லியிருப்பாரோ? குணசேகரன் சொல்லியிருப்பாரோ?
இல்ல, அவங்களுக்கு வடக்கத்தி வாசம் அடிக்கும். எப்படின்னா அந்த ஊர்ல அமித்ஷா, நரேந்திர மோடி பின்னாடியே ஜாதி பேரை போட்டு போட்டு பழக்கமாச்சா, அப்படிதான் இவர் முட்டு கொடுத்தாரு நீங்க.
ம். ஓ ஓ, ஷா மோடின்னு சாதி பேர் போட்டிருப்பாங்க.
அந்த மாதிரி எங்கேயும் போட்டாங்க அப்படின்னாங்க.
ஆ
இங்க யாரும் அப்படி போடுறது கிடையாது. இது வந்து அவரே சொன்னாரு. யாரு? annamalai சொன்னாரு.
annamalai. ஓ,
என்ன சொன்னாரு? இந்த ஊர்ல ஜாதி பேர்லாம் போடுறது இல்ல, அவங்க இடி வந்து சென்ட்ரல்ல இருந்து வந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அந்த பழக்கத்துல போட்டாங்கன்னு.
தமிழ்நாட்டுக்குள்ள போடுறது இல்லப்பா, அது வந்து அமலாக்கத்துறைக்கு தான் தெரியாது.
இதுல இருந்து என்னன்னா annamalaiயே ஒத்துக்கிட்டாரு, இந்த ஊரு ஜாதி பேரை பின்னாடி போடுறது இல்ல.
சரி,
அதுக்கு யார் காரணம்னா அவரால் சொல்ல முடியுமா?
வேற காரணம்
சொல்ல மாட்டாரு. ஆனாலும் இது வந்து பெரியாருக்கும் திராவிடத்துக்கும் கிடைத்த வெற்றி. வாழ்த்துக்கள். annamalaiயே ஒத்துக்கிற வச்சிரும்.
அதுலயும் குறிப்பா பாருங்க, அதுவும் சொல்றாரு பாரு, அமலாக்கத்துறை வந்து எனக்கு ஒரு சம்மன் அனுப்புதுப்பா, annamalai கவுண்டர்னு போட்டு சம்மன் அனுப்புது. இப்ப நான் என்ன சொல்லுவேன், நான் பேர் மாதிரி சாதியர் போட்டுக்கிறது இல்லப்பா, அப்ப எதுக்கு எனக்கு annamalai கவுண்டர்னு போட்டு அனுப்புறீங்கன்னு அமலாக்கத்துறை எதிர்த்து கேள்வி வைப்பேங்கிறாரு.
கேள்வி கேட்பாரு இவரு.
ஆமா, அதாவது சாதி வேணும்னு ஆசைப்படுற நம்ம annamalaiயே பேருக்கு முன்னாடி சாதி பேர் போட்டுக்க மாட்டேங்கிறாரு, சேர்த்துக்கிட்டாரு.
ஆனா பொசுக்குன்னு டக்குன்னு தன்னோட ஜாதியை சேர்த்து சொல்லிடுவாரு. ஆனா உடனே அவரு
உடனே என்ன சொல்றாரு, நான் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவருக்குள்ள ஆசை இருக்கலாம், ஆனா அந்த மண்ணு ஒத்துக்காதுல்ல, அதனால என்ன பண்றாரு,
ஒத்துக்காது. நீ வாயில தான் என் நாடு என் மக்கள் என் மண்லாம் சொல்ல முடியும். ஆனா அது உன் மண்ணு இல்ல, உன் மக்கள் இல்ல. இது பெரியார் மண், பெரியார் மக்கள்.
உடனே பாரு சாதி பேர் சொல்லிட்டோமே, ஐயோ மாட்டிட்டோமே. உடனே சித்திரப்பேர் என்ன, annamalai செட்டியாருன்னு போடலாம், annamalai முதலியாருன்னு போடலாம். அப்ப கூட பாத்தீங்கன்னா வச்சுக்க,
அப்ப கூட annamalai பல்லர்னு போடலாம், annamalai சக்கிலியர் போடலாம்னு வாயில வரவே வராது.
வாயில வராது.
ஏன்னா அதெல்லாம் வாயில அவரால் உச்சரிக்க கூடாத வார்த்தையாச்சா அவருக்கு. ஏன்னா அந்த கட்சி வளர்ப்பு அப்படி.
ஆமா, அப்ப கூட அதோட சாதி பாச மேலோட்டமா வச்சுக்கிட்டு உருட்டுறாரு.
அந்த annamalai கவுண்டரு, annamalai செட்டியாருன்னு இப்படி எல்லா ஜாதி பேரையும் சொல்லி தன்னோட ஜாதி பேரை சொல்லாம தவிர்க்கணும்னு நினைக்கிற பாத்தீங்களா, அதுவும் பெரியார் கிடைத்து விட்டது. ஏன்னா இங்க தான் ஜாதி பேரை சொல்லி எவனும் ஜெயிக்கவே முடியாது.
அதான் பிரச்சனை. ஜாதி வேற போட்டு இங்க நிக்கவும் முடியாது, ஜெயிக்கவும் முடியாது.
ஏன்னா இது பெரியார் மண், சரிதானே?
அதை நம்ம annamalai சொல்ல மாட்டாரு.
ம்.
அது அவரே சொல்றாரு, தமிழ்நாடு வித்தியாசமா இருக்குதுன்னு வட மாநில அதிகாரிகளுக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. ஏன் வித்தியாசமா இருக்குன்னு annamalai சொல்லணும்ல?
அது சொன்னாதான் அப்புறம் இங்க ஒரு பருப்பு வேகாத, அப்புறம் எப்படி இங்க வியாபாரம் பார்க்க முடியும், எப்படி வந்து கட்சி வளர்க்க முடியும்? யாரை எதிர்த்து இங்க உள்ள வந்துட்டு இருக்காங்க? அந்த பெரியாருங்கிற கைத்தடி இருக்கிற வரைக்கும் இவன் உள்ள வர முடியாத. அதை உடைக்கிறதுக்கு தானே இவ்வளவு முட்டு முட்டிட்டு இருக்காங்க. இல்ல சொல்லிட்டாதான் இவங்க எச் ராஜா இவங்களாம் விட்டுருவானா? இவரை ஏற்கனவே ஒரு மேல கொலகாண்டில் இருக்கானுங்க.
ஆமா, இதை கேட்டாவே நம்ம எச்ராஜா கொந்தளிச்சிருக்கணும் இல்லையா? தமிழ்நாடு ஏன் சாதியார் போட்டுக்கிறது இல்ல, எச்ராஜாவே சர்மான்னு போட்டுக்கிறது இல்லைன்னு வச்சுங்களேன், அது வேற வேற கதை.
போட்டாங்க அடி வாங்க தான்.
இப்படி சாதி பேர்லாம் வந்து எஃப்ஐஆர்ல போடுவோம் அப்படின்னு பொய்ய சொல்லிட்டு அது கூட ஒரு சொன்னார் பாருங்களேன். தமிழ்நாடு பாருங்க, திராவிட இயக்கம், திராவிட பூமிங்கிறாங்க. ஆனா பாருங்க எஃப்ஐஆர்ல கூட சாதி பேர்லாம் இருக்குது, தூக்கணுங்க அப்படின்னு கோரிக்கையில வச்சாருங்க. அதாவது இல்லாத ஒரு விஷயத்த தூக்கணும்.
எங்க இருக்கு இருக்கு. அதாவது எப்பவுமே அவருக்கு வந்து எப்படின்னா, ஒரு விஷயத்த மறைக்கணும்னு ஒரு விஷயத்துல ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்யை பத்தி நம்மளை பேச வச்சு இந்த விஷயத்த மறைச்சிருவாரு.
ஒரு விஷயம்
அதெல்லாம் தெளிவா இருப்பாரு.
அது அவருக்கு ஒரு ஹைலைட்டான விஷயம். அவர் பொய் சொல்லுவாரு, அதை நம்ம பொய்ன்னு சொல்ற இன்னொரு போய் போயிருவாரு.
ஆமா, நம்ம எத்தனை பொய் தாங்க நிரூபிக்க?
அவர் எத்தனை போய் தான் நம்ம அமலப்படுத்தியே இருக்கிறது.
ஆனா எங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? சொல்லுங்க. பொய்யை நிரூபிக்கிறதுக்கே யூடியூப் சேனல் நடத்தி நடத்தி சாக வேண்டி இருக்குது. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பேச விட எப்ப பார்த்தாலும் பொய்யை பத்தியே பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்கேன்.
அதாவது பாத்தீங்கன்னா இடி நடவடிக்கை முழுக்க அவ்வளவு தப்பா இருக்குது. ஆனா கடைசி வரைக்கும் பாருங்க, ஈடிக்கு முட்டு.
ம்.
எப்படி முட்டு? இடி என்னையா கேக்குது? ஜஸ்ட் ஒரு ஆதார் கார்டு, பேங்க் அக்கௌண்ட் கொடுங்க.
ஆமா ஆமா.
அவங்க பாட்டு ஜஸ்ட் கிராஸ் செக் பண்ண போறாங்க. செக் பண்ணிட்டு ஒண்ணும் இல்ல தூக்கி கொடுத்துட போறாங்க. தப்பு இருந்துச்சா நடவடிக்கை எடுக்க போறாங்க தான் அவர் சொல்றாரு.
இதுக்கு அப்புறம் ஆதார் கார்டு கேட்பாங்க, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக் கேட்பாங்க, அதுக்கப்புறம் அந்த நிலத்தை கொஞ்சம் இப்படி கொடுத்துருங்களாம்பாங்க. இதுதானே, அந்த நிலத்தை கொடுக்காம தானே இவ்வளவு ரவுண்டு இவ்வளவு சுத்திட்டு இருக்கீங்க. ஏன்பா ஆதார் கார்டெல்லாம் இவன் கேட்கல, இன்டைரக்டா அவன் நிலத்தை தான் கேட்கறாங்க.
ஓ
இந்த நிலத்தை கொடு, உனக்கு உன்னை ஃப்ரீயா விட்டுருவேன், அவ்வளவுதான்.
ஓ ம் வச்சுக்கிறேன். ஓ
ஓகேங்களா? அதான் விவசாயம் பேக்கரி டீலிங் வெக்கமே இல்லாம கேட்பானுங்க.
ஓ அந்த பேக்கரி டீலிங் மாதிரிதான். நிலத்தை நான் வச்சுக்கிறேன், பெருமையை நீ வச்சுக்க, சாதி பெருமையை நீ வச்சுக்க.
சரி, நீங்க வந்து அந்த பேக்கரி டீலிங்கே கேவலப்படுத்திடுவானுங்க. அது ஒரு பெரிய கவனம்னா அதை விட பெரிய கவனம்லாம் அவன் பண்ணிட்டு இருப்பானுங்க.
ஓ
ஏகப்பட்ட கேஸ் இப்படி இருக்கு, தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கும். என்ன அவன் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சு நம்மளால இங்க உட்கார முடியாது.
முடியாது.
ம்
ஆனா பாரியா, அவ்வளவு தூரம் பாரு, இடி வந்து பெரிய பெரிய அரசியல்வாதி நடவடிக்கை எடுக்கும் போதெல்லாம் இடி எவ்வளவு சிறப்பா செயல்படுது, நடுநிலையா செயல்படுது. இடி மாதிரி ஒரு சிறந்த அமைப்பு கிடையாது, அது வந்து அரசியல் தன்மையும் கிடையாதுன்னு annamalai சொன்னாரு.
ம். இல்ல எனக்கு என்னன்னா, இப்போ வந்து அந்த விவசாயிகள் ஒரு DMK பிரமுகரோ இல்ல வேற ஏதோ கட்சி பிரமுகரோ இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, இடி வந்து சொத்து குவிப்பு வழக்குன்னு ஏதோ பண்றாங்க அப்படின்னா இவர் வந்து இடி ஏன்பா எதுக்குறீங்க, அவன் பிராடுத்தனம் பண்ணிருக்கான், அவனை பிடிக்க போறான், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ம்
அது ஒரு ரெண்டு விவசாயிகள். யார் அந்த விவசாயிகள்? நாளைக்கு உன் பிஜேபி கட்சியிலே கூட சேரலாம், ஒரு சாதாரண விவசாயிகள் தானே, பொதுமக்கள் தானே, உனக்கே ஓட்டு போடக்கூடிய தானே இருக்கான்.
ஆ
அவனை வந்து அந்த விவசாயியை வந்து ஒருத்தவங்க வந்து இடியை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னா நீ இடிக்கு எதிராக தானே நிற்கணும். பொதுமக்களுக்கு பிரச்சனைனா அதிகாரம் வரைக்கும் எப்படினாலும் சுத்தும்.
இல்ல, என் மண் என் மக்கள்ங்கிற அந்த மக்களுக்காக நிக்க மாட்டேங்கிற.
இல்ல ஈடி மட்டும் என்ன யோக்கியமா? இப்பதானே மாட்டினா ஒருத்தன் யாரு?
யாரு? அங்கே திவாரியா?
அங்கே திவாரி.
திவாரியா?
திவாரி அதுவும் ஜாதி பேர் தான்.
திவாரி தான், ஜாதி பேர் தான்.
அங்கே திவாரி 40 லட்சம்.
40 லட்சம் கொடு.
ஆமா, இங்க 40 லட்சம்னா அப்போ பெரிய பெரிய ஆள்கிட்ட எவ்வளவு பேசியிருப்பானுங்க.
ஒரு டாக்டர்கிட்டே 40 லட்சம். நான் டாக்டர்கிட்ட 40 லட்சம், விவசாயிகள் வந்து ஒரு நிலத்தை எழுதி கொடு, உங்ககிட்ட காசு இருக்கு எடுத்துக்க, பொருளா இருந்தா பொருளா கொடு, நிலமா இருந்தா நிலமா கொடு.
எழுதி கொடு, என்ன இருக்கோ அதை எடுக்கணும், அவ்வளவுதான். பணமா இருந்தா பணமா கொடு, பொருளா கொடு. அந்த வடிவேலு ஒரு படத்துல ஒரு இதுல அப்படின்னா இருக்குடா களத்துல எடுத்தா எல்லாத்தையும் எடுறா அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் உருவிடுவானுங்க.
அதான்.
ஏற்கனவே மொத்த நாட்டையும் அந்த பில்லு இந்த ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு உரிச்சிட்டானுங்க நம்மளை. இனி என்ன மிச்சம் இருக்குன்ட்டு அதையும் உருவுறானுங்க. என்ன செய்யறது? அது டைரக்ட் டீலிங், இது இன்டைரக்ட் டீலிங்.
ஓ, இது இன்டைரக்ட் டீலிங் ஜிஎஸ்டி மாதிரி.
ஆமா, அது அதிகாரப்பூர்வமான சுரண்டல், இது வந்து மறைமுகமான சுரண்டல்.
சுரண்டல்.
எங்க ஆட்சி இல்லையோ அங்க தான் பண்ண வேண்டியிருக்கு.
ஆனா பாரு, அண்ணாமலை பேசின ஸ்கிரிப்ட் முழுக்கவே யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்தா பேசுறேன்னு சொல்றாங்க.
ஏன் அது savukku shankar எழுதி கொடுத்ததான் சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, u2 brutus எல்லாம் வேற savukku shankar போடா நாய பையன் திட்ட அவர்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிற மகிழன் வந்து ஏன் இப்போ நாயை பேன் திட்டிருக்காத நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு, சேச்சேன் அவரை நான் பதிலுக்கு நாயை பேன்லாம் சொல்லி அசிங்கப்படுத்த மாட்டேன் நாய்களை. ஏன்னா அப்படியும் மகிழன் விட மாட்டேங்காரு. சரி வண்டியில போகும்போது ஒரு நாய்க்கு உங்க கடிக்க வந்தா திட்ட மாட்டீங்களா அப்படின்னா, ஆமா போடா savukku shankar திட்டிடுவேன், போடா savukku shankar திட்டிட்டு போயிருவேன். u2 brutus போட்டு வெளுத்து வாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி, இந்த annamalai பேட்டி, இந்த ஈடி எல்லாம் பார்க்கல, நமக்கும் அப்படிதான். எதுவும் நாய்க்கு கடிக்க வந்தா போடா மழை போடா ஈ அப்படின்னு சொல்லணும் போல இருக்குது. இதை வேற சொல்லி எதுவும் கேஸ் கீஸ் ஏறக்கூடாது. நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.